திரைத்துறை சார்ந்தவர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் இந்த படத்தில் பணிபுரிந்த தொழில்நுட்ப கலைஞர்கள், இயக்குனர், தயாரிப்பாளர்கள், சக நண்பர்களுக்கும் இனிய வணக்கம். ஏன் லாஸ்ட்டாக பேச ஆரம்பித்தாங்கன்னா, நீ எவ்வளோ நேரம்லாம் பேச அவங்க போயிடுவாங்க, முதலே பேச ஆரம்பித்தா நீ பேச ஆரம்பித்தா நிறுத்த மாட்டேன்னு தெரியும் எல்லாருக்கும். உண்மையிலேயே இந்த படம் பார்க்குற அந்த படத்தை நீங்கள் எப்படி பார்ப்பீங்க அப்படின்னு ஒரு கண்ணோட்டம்னா, ஒரு ஓட்டுநருடைய கஷ்டங்கள் என்ன, பிரச்சனைகள் என்னன்னு தான் பார்ப்பீங்க. இது ரெண்டு கதை இருக்குது இந்த படத்தில். ஒன்று உங்களுக்கு தெரியும், இன்னொன்று உங்களுக்கு தெரியாது. என்னென்னா, இயக்குனர் எவ்வளோ கஷ்டப்படுறாருன்றது எனக்கு தெரியும். இந்த படத்துக்கு பின்னாடி எவ்வளோலாம் கஷ்டப்பட்டிருக்காருன்றது அது படத்தில் வரப்போ, இவர் மற்றவங்க கஷ்டத்தை காமிக்கிறாரு, இவர் கஷ்டத்தை படமாக காட்ட முடியாது. அதை நாங்கள் மட்டும் தான் பார்த்தோம், அதுதான் உண்மை. இன்னொன்று, பெரிய படங்கள் சின்ன படங்கள் அப்படின்னு ரெண்டு விஷயம் பார்க்கும்போது, பெரிய படம் ரிலீஸ் பண்ணுறதுக்கே நிறைய கஷ்டங்கள், நிறைய பிரச்சனைகள் அனுபவிச்சுட்டு தான் இருக்காங்க. சின்ன படங்களும் வெற்றி அடையணும்னா சின்ன படம் ஏன் வெற்றி அடையணும்ன்ற ஒரு கேள்வி இருக்கு. பெரிய படமும் வெற்றி அடையணும், இல்லைன்னு சொல்லலை. சின்ன படம் வெற்றி அடையணும்ன்றதுக்கு முக்கியமான காரணம் இருக்கு. பலருடைய வாழ்க்கையும் லட்சியமும் அது உள்ள இருக்கு. எங்களை மாதிரி சக நடிகருடைய லட்சியம், வாழ்க்கை, இந்த படம் நடிச்சு இந்த படம் ஜெயிச்சாதான் நாங்களா ஜெயிச்ச மாதிரி. அதனால எங்களுடைய வாழ்க்கையும் லட்சியமும் நம்பியிருக்கின்ற சிறு படங்கள் ஓடினால்தான் பல கலைஞர்கள் வீட்டில் அடுப்பெரியும், வாழ்க்கையில மேம்பட முடியும்ன்றதுதான் யதார்த்தமான உண்மை. இன்னொன்று, ஓட்டுநர் அப்படின்னும் போது அந்த சப்ஜெக்ட் எடுத்திருக்காரு. படம் பார்த்துட்டு வெளியே வரும்போது எல்லா ஓட்டுநரும் என்னை திட்டுவாங்க. எனக்கு என்னமோ தெரியல, ஓட்டுநருக்கு ஆப்போசிட்டாக தான் படத்தில் காமிச்சிருப்பார். அதில் நானும் ஓட்டுநர், ஆனால் வந்து ஓட்டுநர்கள்லாம் என் மேலே பயங்கர கோவம் வர மாதிரி, அது எதை நினச்சி பிளான் பண்ணாருன்னு தெரில, அப்படி ஒரு சீக்வன்ஸ் எனக்கு வச்சிருந்தார் இந்த படத்தில். இவருக்கு வந்து தயாரிப்பு சைடில் ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்றதுல ஒரு விஷயம் இருக்குது. ஒரு தயாரிப்பாளர் தனியாக வந்துட்டா ஒரு இயக்குனர் போய் படம் பண்ணுறாங்கன்னா சில சிக்கல் இருக்கும். அது என்ன அப்படின்னா, இயக்குனருக்கு போய் சொல்லலாம், சார் இது மாதிரி இன்னைக்கு வந்து இந்த ரீசனால் இது எடுக்க முடியல, இது இன்னொரு நாள் வச்சுக்கலாம் அப்படின்னா ப்ரொடியூசர் என்ன சொல்லுவாங்க, இல்லை சார் என் பட்ஜெட் இதுதான், நீங்கள் என்ன திடீர்னு ஒரு நாள் இல்லைன்றீங்க அப்படின்னும் போது இயக்குனராக மட்டும் இருந்தாருன்னா சரி இந்த ஒரு நாள் பேமெண்ட் நான் கொடுத்துட்றேன் சார், வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லலாம். இவரே தயாரிப்பாளர், இவரே இயக்குனர்ன்றதுனால இவருக்கு ரெட்டிப்பு கஷ்டம். என்னன்னா கேன்சல் ஆச்சுன்னா பரவாயில்லன்னு காம்ப்ரமைஸே பண்ண முடியாது. ஏன்னா இவர் தான் டைரக்டர். இந்த சீன் இல்லாமல் இதை டைலாக்ல வச்சிடலாம் அப்படின்னா இவர் காம்ப்ரமைஸே ஆக மாட்டார்.
என்ன நினைக்கிறாரோ அதை எடுக்கணும்னு நினைக்கிற இயக்குனர் போது, இவரே ப்ரொடியூசர்னும் போது ரெட்டிப்பு கஷ்டம் இருக்கு. பரவாயில்ல காம்ப்ரமைஸ் பண்ணி, இப்போ நான் வந்து ஒரு ப்ரொடியூசர் வச்சு படம் பண்றேன் வச்சுக்கோங்க, இன்னைக்கு சீன் ஏதோ ஒரு காரணத்துக்காக எடுக்க முடியலன்னா சரி இந்த சீனுக்கு பதிலா ஒரு டயலாக்ல வச்சு அவன் வந்தான் போயிட்டான் அப்படின்னு முடிச்சுக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கலாம். ஏன்னா அதுக்கு மேல ஃபைனான்ஸ் இல்லைன்ட்டு. அப்படியே இல்லைன்னா ஒரு படி மேலே போனா நான் என் சொந்த பணத்தை ஒரு நாளைக்கு நான் கொடுத்துறேன் சார் சொல்லலாம். ஆனா இவர் பட்ஜெட்டு போட்டுட்டு இவர் எங்கெல்லாம் கஷ்டப்பட்டு சேர்த்தாச்சு இவ்வளவுதான் ஒரு பட்ஜெட் இருக்கும், அதுல இருந்தும் பண்ண முடியாம போனா எவ்வளவு பிரச்சனை வரும்ன்றது எங்களுக்கு தெரியும். அது மாதிரி நிறைய நடந்திருக்கு. அதுக்கு உதாரணம் யாருன்னா நானே தான். இது விளையாட்டு சொல்ல சீரியஸா அவர் கேட்கும் போதெல்லாம் சார் இன்னைக்கு நான் இல்லை, என்ன ஜப்பான்ல ஜாக்கி சான் கூப்பிட்டாங்க, அமெரிக்காவில் அவங்க கூப்பிட்டாங்கன்னு மாறி மாறி போயிட்டு இருந்த மாதிரி நானும் முல்லையும் கொஞ்சம் 4 ஜோனர்லையும் ட்ராவல் பண்ணதுனால பிஸியாக இருந்தோம். யூடியூப், டிவி, movie, ஈவெண்ட் நாலுத்துலேயும் போனதுனால இப்போ நம்ம பெரிய ஆர்டிஸ்ட்னால நம்ம டேட் வாங்குறதுக்கே ஒரு பெரிய தலைவலி. இப்போ மேடையில் வந்து இவ்வளோ மரியாதை கொடுத்து உட்கார வச்சது எனக்கு பெரிய விஷயமா இருந்தது. ஏன்னா எவ்வளோ திட்டிருப்பான்னு தெரியாது, இவனை எப்போ கேட்டாலும் டேட் இல்லைன்றான், ஹீரோவே குத்துறாரு, இவன் நம்ம இல்லை அப்படின்னு ஒரு தோணும். அப்படி இருந்தும் இங்கே உட்கார வச்சது ரொம்ப சந்தோஷம். இன்னொன்று நம்ம கேமராமேன் அண்ணன் சொன்னார், இப்போதான் சொன்னாருன்னு, இப்போவாது சொன்னாரு, சந்தோஷப்படுங்க. ஏன்னா ஒன் மேன் ஷோ, அவர் ஒரே ஆள் தான் எல்லாமே பண்ணிட்டு இருக்காரு. இங்கே தேட்டர் புக் பண்ணாலும் சரி, வர வைக்கிறதா இருந்தாலும் சரி, குரூப்ல மெசேஜ் போடுற எல்லா கஷ்டங்களும் தனி மனிதனாக நின்று ஜெயிக்கணும் அப்படின்ற நிர்பந்தத்துக்குள் தள்ளப்பட்டிருக்காரு. அதுதான் யதார்த்தமான உண்மை. இவருடைய தாரக மந்திரம் எப்ப யார் வந்து உக்காந்தாலும் அவர் சொல்றது, நான் வந்து டாக்டர் அப்படின்னு ஒரு வார்த்தையில முடிச்சுட்டு அடுத்தது அவர் இயக்குனராக தான் பேசுவார் எல்லாருக்கிட்டையும். ஒருவேளை பேஷண்ட் போனால் அப்படிதான் பேசுவார் போல இருக்கு, எனக்கு தெரியல. நீங்க 3 ஷோ பாருங்க, 3 ஷோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது சரியாகும், ஈவினிங் ஷோ போனீங்கன்னா அது சரியாகும், இப்படிதான் பேசுவார் போல இருக்கு. படத்தை பார்த்தீங்கன்னா ரிலாக்ஸ் ஆயிடுங்க. மெடிசன்லாம் தர்ற மாதிரி எனக்கு தெரியல. இவர்கிட்ட போனால் ஒரு இன்ஸ்டியூட்ல என்ன படிக்கணுமோ, டைரக்ஷனுக்கு என்ன படிக்கணுமோ, கதைக்கு என்ன படிக்கணுமோ வேணா படிச்சுட்டு வரலாம். மெடிசனாக நம்பி போனால் மேடம் தான் நம்பி போகணும். மேடம் இருக்காங்களான்னு கேட்டு தான் சார்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு போய் ட்ரீட்மெண்ட் பார்க்கணும் போல இருக்கு. பல இடர்பாடுகள், பல கஷ்டங்கள், பல துன்பங்கள் தாண்டி ஜெயிக்கணும்னா ஊடக நண்பர்களாகிய நீங்களும் ரசிகர்களும் தான் இந்த படத்தை வெற்றி பெற செய்யணும். காரணம், திருப்பி திருப்பி சொல்றேன், இந்த படம் வெற்றி பெற்றால் என்னை போல இருக்கின்ற சக நடிகர்களுடைய வாழ்க்கை மேம்படும், எங்களுடைய லட்சியம் ஜெயிக்கும், பல தொழில்நுட்ப கலைஞர்களுடைய வாழ்க்கை மேம்படும், அவர்கள் லட்சியம் ஜெயிக்கும். இதெல்லாம் வந்து வார்த்தைக்காக இல்லை, யோசித்து பாருங்க. ஒரு கேமராமேன் பண்ணிட்டாரு, இந்த படம் வந்த அப்புறம் 10 படங்கள் புக் ஆகுதுன்னா இந்த படத்துல நல்லா பண்ணியிருக்காருன்னா இது ரிலீஸ் ஆகி ஓடணும்.
ஒரு நடிகரை புக் பண்ணணும் அதே மாதிரி தான், நல்லா ஓடிட்டு இருந்தால் மட்டும்தான். நான் நிறைய படங்கள் பண்ணிட்டு எதுவுமே ரிலீஸ் ஆகலைன்னா, சார் நான் நடிகன் நானாக போய் சொல்லிக்கணும். இல்லை மற்றவங்களாவது பரவாயில்லைங்க, டிகிரி படித்தா MBBS BABL வைக்கலாம். என் வீட்டு வாசலில் நடிகன் வச்சா யார் வந்து புக் பண்ணுவா? சத்தியமா ஒரு இன்ஜினியர் அவர் கூட போர்டு வச்சுட்டா நாளைக்கு பார்த்துட்டு போறவங்க கூட வீடு கட்டினா இவர்கிட்ட கான்டாக்ட் பண்ணலாம். நான் நடிகன் வச்சு என்ன பண்ண முடியும்? 2 செல்ஃபி எடுப்பாங்க, அதை தவிர எதுவும் நடக்காது. இதெல்லாம் படம் ரிலீஸ் ஆனால் மட்டும்தான் எங்க வாழ்க்கையில் நாங்கள் ஜெயிக்க முடியும். அப்போ படங்கள் எல்லாமே ஜெயிக்கணும்ன்றது பல போராட்டங்கள் இருக்கு. அந்த போராட்டங்கள் பெரிய படங்கள் கூட அந்த போராட்டத்தில் ஜெயிச்சிடலாம். ஏன்னா ஃபினான்ஷியலாக வர பிரச்சனையை சால்வ் பண்ணலாம், இல்லை இதுதானே அப்படின்னு சால்வ் பண்ணலாம். சிறிய படங்களுக்கு அதுவும் பண்ணவே முடியாது. எங்கே போகணும், யாரை பார்க்கணும், எப்படி ரிலீஸ் பண்ணணும், எதுவுமே தெரியாது. ஏன் தெரியாதுன்னா அப்படிதான் இன்னைக்கு நிலவரம் போயிட்டு இருக்கு. யதார்த்தமான உண்மை இதுதான். இதையெல்லாம் கடந்து அவர் ரிலீஸ்ன்னு சொல்லும்போது எனக்கு பெரிய சந்தோஷம். ஏன்னா எனக்கு இன்னும் 25 படங்களுக்கு மேலே நான் நடித்த படங்கள் இன்னும் ரிலீஸ் ஆகாமல் இருக்குது. அப்போ ஏதோ ஒரு படம் ரிலீஸ் ஆகுதுன்னா கூட பெரிய சந்தோஷம், அப்பா நம்ம நடித்த படம் ஒன்றாவது வருது அப்படின்ற மாதிரி. இவர் ஒரு 48 ஹவர்ஸில் இந்த டாக்டர் சொல்லுவாங்க, இன்னும் 24 மணி நேரத்துக்கு என்னால் எதுவும் சொல்ல முடியாது. அதே மாதிரி எனக்கு ஒரு 48 மணி நேரத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டாரு படம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. உண்மையிலேயே மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இந்த படம் வெற்றி பெற உங்களால் முடிந்தவரை நட்பான ரீதியாகவும் எங்களுடைய லட்சிய பயணத்தில் உங்களுடைய பங்கு இருக்கணும்ட்டு மீடியா பர்சன் எல்லாரையும் அன்போடு கேட்டுக்கிறேன். அதே மாதிரி ரசிகர்களும் இந்த படம் பாருங்கள். ஒரு ஓட்டுநருடைய கஷ்டத்தை பற்றி ரொம்ப தெளிவாக சொன்னாருன்னா உண்மையிலே அது ஆழமான கருத்து. உங்களுக்கு எல்லாருக்குமே இந்த இப்போ வந்திருக்கும் போது எல்லா லாக்டவுனில் இருந்தப்போ இருந்த கஷ்டத்தை ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி முடிக்கிறேன். ஏன்னா இது வந்து ஓட்டுநருடைய மிகப்பெரிய கஷ்டமான ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ லாக்டவுன் போட்டாங்க இல்லையா, ஒரு ஃபேக்ட்ரி மூடி இருந்தது உதாரணத்துக்கு எடுத்துப்போம். நான் வேலைக்கு போகல, எல்லாம் ஓகே. நான் திருப்பி வேலைக்கு போகிறேன்னா என்ன நடக்கும்னா அன்னையிலேருந்து வேலை ஸ்டார்ட் ஆகும். ஆனால் ஓட்டுநர் மட்டும் அது மாதிரி பண்ணவே முடியாது. ஒரு 6 மாதம் 3 மாதம் வண்டி நிறுத்திட்டு கையில் வருமானம் இல்லை, திருப்பி ஸ்டார்ட் பண்ணணும்னா கடன் வாங்கியே ஆகணும். ஏன்னா எஃப்சி பண்ணணும், இன்சூரன்ஸ் பண்ணணும், வண்டியை மறுபடியும் மெக்கானிக் ஷெட் கூட்டின்னு போய் ரெடி பண்ணணும், பெயிண்டிங் பண்ணணும், டிங்கரிங் பண்ணணும். அப்போ தான் வண்டி வண்டியாக தெரியும், அப்போ தான் நம்ம ஏறுவோம். ஒரு டிரைவருக்கு இருக்கிற மிகப்பெரிய கஷ்டம் திருப்பி ஒரு வேலையை தொடங்கும் போது கூட செலவு பண்ணோம். ஃபேக்ட்ரினா ஓகே, மறுபடியும் தொடச்சிட்டு ஓகே ப்ரொடக்ஷன் ரெடி கொடுக்கலாம். அதுக்காக நான் மற்றது சொல்ல, ஓட்டுநருக்கு அவ்வளோ கஷ்டம் இருக்குது. நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா நாட்கள் ஓடிட்டு தான் இருக்குது. இன்சூரன்ஸ் டேட் முடிஞ்சா முடிஞ்சது தான், எஃப்சி முடிஞ்சா முடிஞ்சது தான். சார் நான் 6 மாதம் ஓட்டல சார், அந்த 6 மாதத்தில் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கன்னா பண்ண மாட்டாங்க. அப்படியாப்பட்ட கஷ்டப்பட்ட டிரைவர்களை பற்றிய ஒரு படமாக வந்திருக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த படம் வெற்றி பெற அனைவரும் எங்களுக்கு ஒத்துழைப்பு தருவீர்கள் என்று முழு நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Thank you.